கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. Reflect ஆன்மீக சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. September மாதம் 2024 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக 12 ராசியும் செப்டம்பர் மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த 12 ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். மேச ராசி. மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த மேச ராசியில பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரம் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். ஞானத்தை கொடுக்கும், அழகை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், அன்பையும் பண்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம் மேசராசி. ஆனா 25 வயசுக்குள்ள மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உடையவர்கள் காதல்னு சொல்லக்கூடிய மோகத்துல மாட்டக்கூடிய ஒரு நேரம் உண்டு. படிச்சுக்கிட்டு இருக்கிற போதே பார்த்தீங்கன்னா ஆண் மோகங்கள், பெண்ணுக்கு ஆண் மோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. தான் அழகை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான பிரச்சனைகளை ஈடுபடக்கூடிய வரக்கூடிய தருணமும் உண்டு இந்த மேசராசி அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த 22 வயசை தாண்டிட்டாங்கன்னா அடுத்து ஒரு 26 வருஷம் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. தன்னுடைய தங்கச்சிக்கு, தாய்க்கு, தான் கூட பிறந்தவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த 27 வயசுக்குள்ள நீங்க கல்யாணம் முடிச்சே ஆகணும். 27 வயசுக்குள்ள கல்யாணம் முடிக்கலன்னா சந்திர மகாதசை வந்துடும், ஞானம் கிடைச்சிரும். வெளியூர் வெளி தேசத்துக்கு போகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வந்துடும். தன்னை பத்தி சிந்திக்க மாட்டீங்க, தான் கூட இருக்கவங்களுக்காக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சிம்மராசி மக நட்சத்திரக்காரங்களுடைய அமைப்பு. சிம்ம ராசியில பூர நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு ராசி. சுக்கிரனுக்கு சின்ன வயசுல யாருக்கு ஒருத்தருக்கு குரு தசை சுக்கிரதசை வரும் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல சுக்கிரதசை வந்துட்டு போயிடும் மேச ராசிக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் சூரியனுடைய ஆதிபத்தியமான ஒரு ராசி. உடல் உஷ்ணம், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், பாடியில பல பிரச்சனை வரும், தலைமுடி கொட்டும். இப்படி வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புல சூரியனுடைய மகாதசை முடிஞ்சு சந்திர மகாதசை ஒரு 10 வருஷம் வரும். யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ஜாதகம். மண்ணும் பொன்னாவக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. வாழ்க்கையை நல்ல ஒரு யோகமும் உத்தியோகமும் நல்ல ஒரு அமைப்பும் கிடைக்கக்கூடிய தருணமும் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் 27 29 வயசை தாண்டிருச்சுன்னா உங்க ஜாதகத்துக்கு நாகதோஷம் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பும் வரும். அந்த மாதிரி தருணத்துல வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கல் நாகங்களுக்கு பின்னி பிணைஞ்சிருக்கிற நாகத்தை வழிபட்டு வந்தா உங்களுடைய பிரச்சனைகள் தீரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மேச ராசி அஸ்வினி, பரணி, கிருத்திகை. கிருத்திகைக்கு அதிபதி சூரிய பகவான். பொதுவா இந்த ராசி அரசியல்ல பிரவேசமாகக்கூடிய ஒரு ராசி, ஆன்மீகத்துல ஒரு பிரவேசம் வரக்கூடிய ராசி. ஏன்னா சிவனுடைய அம்சம். நீங்க பெண்ணா பிறந்தாலும் ஆணுடைய தன்மை வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தகப்பனுக்கு ஆவாது சிறு வயசுல. 3 வயசுல இருந்து 13 வயசு வரைக்கும் சந்திரனுடைய ஆதிபத்தியமான அமைப்பு. அழகான ஒரு பெண் தெய்வத்துடைய அனுகிரகங்கள் வரும். அந்த 13க்கு அப்புறம் செவ்வாய் ஒரு 7 வருஷம் 20 வயசு வரைக்கும் உடல் உஷ்ணம், தேகம், தைரியம் எல்லாமே இருக்கும். 20 வயசுக்கு மேல உங்களுக்கு நாகதோஷம், 2 தாரத்து தோஷம் இருக்குது.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் 20 வயசுக்கு மேல இருக்க வேண்டிய நாகதோஷம் உங்க தாத்தா முன்னோர் செஞ்ச சாப பாவத்துக்கு ஏற்ற மாதிரி உங்க வாழ்க்கையோட அமைப்பு அடுத்த ஒரு 20 வருஷத்துக்கு நடக்கும். அப்ப முன்னோரை வழிபடுங்க, நாகங்கள் பின்னிருந்த வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 ராவு காலத்துல பூஜைகளை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா யோகக்காரங்க. 1000 ஆண்களுக்கு ஒருத்தர் சமம், 1000 பெண்களுக்கு ஒருத்தர் சமம். அந்த கம்பீரம் இருக்கும். கடல் தாண்டி வியாபாரம் பண்ணலாம், ஊரை விட்டு ஊரு போய் வியாபாரம் பண்ணலாம். ஆனா காதல் திருமணம் வந்தா மட்டும்தான் பிரச்சனை. உங்க முன்னோரை வழிபட்டு வந்தா இந்த மேசராசிக்காரங்களுக்கு பலன் இருக்கு. ஏன்னா மேசராசியில இருந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி இருக்கிறனால கல்யாண யோகம் உங்களுக்கு இருக்கு. இந்த ஒரு 3 மாசத்துக்குள்ள மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து ஜனவரி மாசம் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கும் இந்த ஜாதகத்துல குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. யோகக்கார் தான் நீங்க. ஏன் மண்ணு வாங்க போறீங்க, பொண்ணு வாங்க போறீங்க, காரு வண்டி பங்களா வாங்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமா இந்த ஒரு 3 மாசத்துக்கு உண்டு. குறையில்லாம இருப்பீங்க.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் 12 ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். mesham முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை செப்டம்பர் மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராத்தி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தோம் அப்படின்னா, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எவ்வித மாற்றமும் இல்லாமல் இருக்கிறார். உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. 2ஆம் இடத்துல பாக்கியாதிபதி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவுகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். புதன் பகவான் ஒரு 16 தேதி வரைக்குமே வக்ர அஸ்தங்கம் ஆகிறார். அதற்கு பிறகு இந்த புதன் பகவான் 3 ராசிகளில் பயணம் பண்றது. இந்த மாதத்துல முக்கூட்டு கிரகங்கள் வருது. அப்போ புதன் பகவான் சூரிய பகவானுடைய சேர்க்கை இருக்கு. புதன் சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கு. சூரிய பகவான் சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்க்கை, இது எல்லாமே இந்த மாதத்துல மிகப்பெரிய ஒரு அனுகிரகங்கள் தரப்படும். மேஷ ராசிக்கு உங்களுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்னு இந்த மாதத்துல தெரிஞ்சுக்க போறீங்க. உங்களுடைய புத்திரர்களால் உங்களுக்கு சில செலவீனங்கள் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் 5ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் பயணிக்கும் காலம் புத்திரர்கள் சிறு சிறு செலவுகள் கொடுப்பார்கள். அது படிப்பு செலவுகளாக இருக்கலாம், அவர்களுடைய உயர்வுக்குண்டான செலவுகளை தகப்பனார் தாய் தகப்பன் செய்ய வேண்டி வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த செப்டம்பர் மாதத்தில் நாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கும் காலம் உங்களுடைய எதிரிகளை வெல்லக்கூடிய காலம், கடன் நோய்களிலிருந்து மீளக்கூடிய காலம், பெரும் கடன் சிறு கடனாக மாறி உங்களுடைய கடனற்ற சூழ்நிலைகளில் உருவாவதற்கு உண்டான சூழ்நிலை கிரியேட் ஆகும். இந்த செப்டம்பர் மாதம் இந்த மேஷ ராசிக்கு வேலைகள் நிரந்தரமாக போகின்றது. ஆமாம், நீண்ட நாட்களாக உத்தியோகம் எனக்கு சரிபட்டு வரலை, வேலை இழப்பு இருக்குது, வேலை கிடைக்கல, இன்டர்வியூ போட்டிருக்கேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் வரலை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வேலை நிரந்தரமாகும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாம் அதிபதியான ஏழாம் அதிபதியான சுக்கிரன் இந்த மாதத்தினுடைய பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு திருமண யோகங்கள் கூடி வரும், நாடி வரும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். திருமணத்தால் யோகம் உண்டு இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த மேஷ ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் ஆறுக்கு வரார். சூரியன் ஒரு ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல வரும்போது அரசு, அரசியல், அரசு துறை சார்ந்தவர்கள், அரசு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு இந்த மேஷ ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் கிடைக்கிறது. தந்தையார் வகையில், தந்தை சொத்து வகையில் கொஞ்சம் சில சில செலவுகள் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதை பட்டா மாற்றுறதுக்கும் பத்திரம் பதிகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். சந்தை சொத்துக்களை விற்று வேறொரு சொத்துக்களாக, புது சொத்துக்களாக வாங்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலையும் சஷ்டக ஸ்தானத்திலையும் பயணிக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் பயணிக்கும் போது காதல் கலைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆமாம், உண்மையான காதல் மேஷராசிக்காரர்களுக்கு அமேகமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நாங்கள் விரும்பி கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ எங்கள் எண்ணங்கள் நிறைவேறுமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மேஷராசிக்கு காதல் நிறைவேறும் மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமையப்போகிறது. அருமையான வரன் அமையக்கூடிய மாதம். எந்தவித மாற்றம் இல்லாமல் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறாரு. சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக உழைப்புகள் 2 மடங்காக போட வேண்டியிருக்கும். ஆமாம், நிறைய எஃபெக்ட் போடுவீங்க உழைப்புக்காக. உங்களுடைய உயர்வு உழைப்பால் உயர்ந்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையும். திடீர் பயணம் உண்டாகும் சார். திடீர் திடீர் பயணம் உண்டாகும். வரவுகளை மீறிய செலவுகள் கொஞ்சம் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸும் இருக்குது இந்த செப்டம்பர் மாதத்தில். எந்த செலவுகள் குறைவாக பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு கொஞ்சம் உங்களுடைய அட்டவணை பட்டியலை போட்டுங்கன்னு ஒரு லிஸ்டட் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கின்னு செலவினங்கள் பண்ணுங்க. தோல் சார்ந்த வியாதிகள் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணும். ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு சஷ்டாசமத்தை போகிறதுனால சற்று டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளையும் கொடுக்கும். இப்போ ஜாமீன் கொடுக்கறதாகட்டும், பத்திரம் பதிவாகட்டும், அப்போ ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நான் 400 ஏக்கர் விற்கணும், 300 ஏக்கர் விற்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும் பெரும் ரியல் எஸ்டேட் அதிபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கவனம் வேணும். அது சற்று கூடுதல் கவனமாக இருந்தால் இந்த மேஷராசிக்கு இந்த மாதம் அற்புதமாக அமையப் போகின்றது அப்படின்ற விஷயத்தை சொல்லலாம்.